வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இந்த தமிழ் வருடப்பிறப்பு குரோதி வருடம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, பேரே கொஞ்சம் டெரரா இருக்க மாதிரி தான் இருக்கு. அப்போ இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்ற கொஸ்டின் வந்து எல்லார் மனசுலயும் இருக்கும். பொதுவாகவே இந்த தமிழ் வருஷம் பிறக்க போற தமிழ் புத்தாண்டு வந்து எப்படி இருக்கு, பொதுவான கருத்து எப்படி இருக்கு, மக்களுக்கு எப்படி இருக்கு, என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கலாம்?
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனவே. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்வஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். என அனைத்து ஜோதிட குருமார்களையும் வணங்கி, அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தினுடைய தந்தை பொதுவுடைமூர்த்தி அவர்களையும் வணங்கி, ஒரு நல்ல கேள்வி. இந்த தடவை பஞ்சாங்கம் பார்த்தப்பயே கொஞ்சம் நமக்கே எல்லாமே பாதி நெகட்டிவான பலன்களாகவே தான் இருக்குது. இந்த தடவை ஆதாயம் குறைவு, விரயம் அதிகமாக இருக்குது. நிறைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த தமிழ் வருஷ பிறப்பினுடைய பலன்களாக சொல்லியிருக்காங்க. திருடர்களால் பயம் ஏற்படும், மழை குறைவு, விளைச்சல் குறைவு, ஆட்சியாளர்களுக்கு கண்டம், நிறைய. அதை நம்ம வந்து அடுத்த ஒரு பதிவில் அதை பற்றி விரிவாக பார்ப்போம். இதில் என்ன, செவ்வாய் தான் இந்த வருஷத்தினுடைய ராஜாவாக வராரு. மந்திரி பார்த்தீங்கன்னா சனி. ரெண்டு பேரும் டக் ஆஃப் வார் தான். செவ்வாய் சனி எதிரி கிரகங்கள். செவ்வாயும் சனியும் தான் திருடர்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் திருடர்களை குறிப்பிடக்கூடிய கிரகமே, குறிக்கும் கிரகமே இவங்க ரெண்டு பேர் தான். செவ்வாய் சனி அப்படிங்கிறது நோய், போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சண்டை சச்சரவுகள், சொத்து தகராறுகள், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெட்டுக்குத்து, இது எல்லாமே சொல்லும். இப்போ நம்மளை வந்து எப்படி பாதுகாத்து கொள்ளுதல், என்ன மாதிரியான இறை வழிபாடு செய்தால் நமக்கு அனுகூலமாக இருக்கும், இதுக்கு என்ன பரிகாரம்னா, செவ்வாய் அப்படின்னா வீரமான, சனிங்கிறப்ப ஆஞ்சநேயரை நம்ம எடுத்துக்கலாம். ஆஞ்சநேயரனுடைய வழிபாட்டை தீவிரமாக நாம் மேற்கொள்ள இந்த ஒரு ஆண்டை நம்மளை சுற்றி ஒரு நல்ல ஒரு காட் மாதிரி நம்ம போட்டுன்றலாம். சானிடைஸாக நம்ம இருக்கிற மாதிரி ஒரு காடாக நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு காட் யாருன்னா ஆஞ்சநேயரை எடுத்துக்கணும். நம்மளை சுற்றி ஒரு காடு போட்டுக்கணும், அதுக்கு காட் ஆஞ்சநேயர். நம்ம முதலே ஒரு தடவை பார்த்துருக்கோம் ஹரிவாயு ஸ்துதி அப்படிங்கிற விஷயம். ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களை தரக்கூடிய நம்மளுடைய துவைத்த பிலாசபி, மத்வ சம்பிரதாயத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். அது அந்த வழியில் வந்தவர்கள் கொடுத்தது. மத்வ சம்பிரதாயம் ஒரு ராகவேந்திர சுவாமி இருக்கார், அவருடைய அந்த குரு பரம்பரையில் வந்தவர். ஆதி குருவாக இருக்கக்கூடிய ராகவேந்திரருக்கே மூல குருன்னா ஸ்ரீமன் மத்வாச்சாரியார். இந்த மத்வாச்சாரியார் அவதாரம் பண்ணது உடுப்பி, எல்லாருக்கும் தெரியும். உடுப்பிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாஜகா அப்படிங்கிற ஒரு கிராமம், அங்கே தான் அவதாரம் பண்ணார். இவர் ஆஞ்சநேயருடைய அம்சமாகவே ஆஞ்சநேயரே மத்வராக வந்தார்னு புராணங்களும் வேதங்களும் கூட இதை கூறுகிறது.
ஏன்னா நம்ம அத்வைதம், விசிஷ்டாத்வைத்தம், துவைத்தம்னு 3 ஃபிலாசபி இருக்குது நமக்கு. இதில் துவைத்தம் கடைசியாக வந்தது துவைத்தம். இதை ஸ்தாபிச்சவர் மத்வர், ஆச்சாரிய மத்வர். அவர் ஆஞ்சநேயருடைய அவதாரம். இப்போ மகாராஷ்டிராலன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன், பீமன், சமர்த்த ராமதாசரை எடுத்துப்பாங்க. கர்நாடகாவில் ஹனும, பீம, மத்வான்னு மத்வாச்சாரியார் ஆஞ்சநேயருடைய பூர்ண அவதாரம், முழுமையான அவதாரம். இவர் வந்து பாஜகத்தில் பிறந்தார். இவருக்கு இயற்பெயர், சந்நியாசம் ஆறதுக்கு முன்னாடி பெயர் வந்து வாசுதேவன் அவருக்கு பெயர் வச்சுருந்தாங்க. சின்ன வயசுலேயே நிறைய லீலைகளை எல்லாம் பண்ணியிருக்கார். அவங்க வீடு இன்றைக்குமே அங்கே பாஜக போனீங்கன்னா மத்வர் வாழ்ந்த வீடு, அவர் பண்ண அந்த லீலைகளினுடைய அந்த அடையாளங்கள் இன்னும் அப்படியே இருக்குது. அவங்க அம்மா வந்து பூனை வந்துடும், பால் மேலே ஏதாவது பாரம் வையின்னு சொன்னப்போ பெரிய பாறாங்கல்லை தூக்கி வச்சுட்டாராம்மா. நான் வச்சுட்டேன், இது எப்படிடா தூக்கி வச்ச அப்படிங்கிற மாதிரி சின்ன குழந்தை பண்ணுமா இதை? அதே போல் வேதம் சத்தியம்ங்கிறத ப்ரூஃப் பண்ணுறதுக்கு அங்கே இன்றைக்கும் போனீங்கன்னா அந்த மரத்தை பார்க்கலாம். புளிய மரத்தை தலைகீழாக நட்டார். நீங்கள் வேர் மேலே இலை கீழே போய் வேதம் சத்தியம் வளரும் இந்த மரம்னாராமா. அதே போல் அது வளர்ந்தது. அவர் சிறு வயதாக இருக்கும் பொழுதே தன்னுடைய தந்தை, அவருக்கு மத்தியகேக பட்டர்னு அவருக்கு பேர், அவர் கடன் வாங்கியிருந்தார். பாருங்க, அப்பயே கடன்லாம் இருந்திருக்கு. நம்ம என்ன இன்னைக்கு கடன்கிறோம், அந்த காலத்தில் கடனுக்கு அந்த வராகன்கள்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஆள் டெய்லி வந்துட்டு போகிறத இவர் நாளைக்கு தரேன் நாளான்னைக்கு தரேன்னு சொல்கிறப்ப இவர் விளையாட்டாக மத்வர் என்ன பண்ணாராமா, வாசுதேவனாக இருப்பவர், புளியங்கொட்டைகள் இருக்கு பாருங்க, இங்கே வாங்க எங்கள் அப்பா வாங்கினதை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராமா. ஏதோ குழந்தை விளையாட்டாக கூப்பிடுதுன்னு இவரும் போனோன்னே அந்த புளியங்கொட்டைகளை அள்ளி அந்த கணிக்கன்னா அந்த இது கொடுக்குறவன், கடன் கொடுக்கக்கூடிய நபர், அவன் கையில் அள்ளி போட்டாராம். அத்தனையும் பொன்னா மாறிடுச்சாமா. அப்படி இளமையிலேயே நிறைய அதிசயங்களை செய்தார். இன்னைக்கும் பாஜக போயிட்டு வந்தாங்கன்னா அங்கே புளியங்கொட்டை கொடுப்பாங்க, கொண்டு வந்து வச்சுட்டா நமக்கு ஐஸ்வர்யம் வரும் அப்படின்னு. அப்படி இருந்தவர் சந்நியாசம் வாங்கி மத்வ மதத்தை ஸ்தாபனம் பண்றார். அதற்கு அந்த வேதா சம்ரக்ஷணம், சனாதன சம்ரக்ஷணம்ங்கிறதெல்லாம் பண்றார். இந்த மத்வருக்கு ஒரு சீடர் திருவிக்ரமர் அப்படின்னு. இவர் மத்வர், நம்ம எல்லா சாமி நைவேத்தியம் பண்ணுறப்பையும் ஸ்க்ரீன் போட்டுருவாங்க இல்லையா, சாமிக்கு நைவேத்தியம் ஆகுதுன்னு. அதே மாதிரி இவரும் பூஜை பண்ணுறப்ப ஸ்க்ரீன் போட்டுருவாங்க. 2 மணி நேரம் ஆகுமாமா ஸ்க்ரீன் திறக்கிறதுக்கு. இந்த அவரோட சீடர்களுக்கும் இவங்களுக்கு எல்லாம் ஒரு சந்தேகம், என்னதான் 2 மணி நேரம் பண்ணுறாரு, நம்ம மேக்ஸிமம் 10 நிமிஷம் அந்த சாமிக்கு தின்னா தின்னு தின்னாட்டி போன்னு சாமிக்கு கொடுத்துருவோம், இவர் 2 மணி நேரம் என்ன பண்ணுறாரு? அப்போ இந்த சிஷ்யர்களுக்கெல்லாம் ஒரு கியூரியாசிட்டி, என்னன்னு பார்க்கணும், 2 மணி நேரம் என்ன பண்ணுறாரு. எப்போவுமே அப்படி தானே, ஏதாவது ஒன்று மறைச்சி வச்சோன்னா பார்த்துடணும் பார்த்துடணும்னு ஆசை நமக்கு மனுஷனுக்கு வரும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாருக்கும் இருந்தது. அப்போ இந்த திருவிக்கிரமர்கிட்ட சொல்கிறாங்க, என்னதான் பண்ணுறாரு பாருங்களேன் நீங்களாவதுன்னு சொல்கிறப்போ, ஒரு நாள் பூஜை முடிந்து நைவேத்திய சமயம் வந்தது. டக்குன்னு இந்த திருவிக்கிரமர் இந்த ஸ்க்ரீனை விலைக்கு உள்ளே எட்டி பார்க்குறார். அவ்வளோதான், ஸ்க்ரீன் அல்லது கதவுன்னு வச்சுக்கலாம். அந்த மூடப்பட்ட கதவை திறந்து அந்த இடைவெளியில் தலை விட்டு உள்ளே பார்க்குறாரு. அதிர்ச்சி ஆயிடுது அவருக்கு. அப்படியே மத்வர் தானே பூஜை பண்ணணும். மத்வர் ஆஞ்சநேயராக ராமருக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கார் பிரத்யக்ஷமா. ஆஞ்சநேயர் உட்கார்ந்து ராமருக்கு பூஜை, பீமசேனனாக கிருஷ்ணருக்கு பூஜை, மத்வராக வேதவியாசருக்கு. இந்த 3 அவதாரங்களாக இருந்து அந்த நைவேத்திய டைம்ல பூஜை பண்ணிட்டு இருக்கார். இதை பார்த்த இந்த திரிவிக்ரமருக்கு வேத்து விறுவிறுத்து அந்த ஒரு க்ஷணம், இப்ப நமக்கெல்லாம் சாமி வந்தோன்னே பேச ஆரம்பிப்போம் பாருங்க, அந்த மாதிரி அந்த க்ஷணத்துல அந்த ஒரு இதுல அவர் ஸ்துதி பண்றார். ஏன்னா அவர் வாயுன்னா ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயரை ஸ்துதிக்கிறார். அதுதான் வாயு ஸ்துதி அப்படின்னு மாறுது. 40 ஸ்லோகங்கள் இதுல ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒரு விதமான பலனை கொடுக்க வல்லது. எனக்கு நோய் இருக்குன்னா மூன்றாவது ஸ்லோகம் ஜன்மாதி வியாத்யுபாதி பிரதிஹதி விரஹ பிராபகாணாம் குணானாம். எதனால வருது நோய்? எனக்கு ஏற்பட்ட குணங்கள்னாலும் அடுத்தவர்களுடைய அசூயைனாலும். அக்ஞானாம் அர்ப்பகாணாம் சிரமுதித சிதானந்த சந்தோகதானாம் ஏதேஷாம் மேஷ தோஷம். என்ன தோஷங்களினால் எனக்கு நோய்கள் ஏற்பட்டதோ இது நிவர்த்தி ஆகட்டும். அதே மாதிரி திருமணமாக நல்ல ஞானம் புத்தி வரணும். ஆஞ்சநேயரை வழிபட்டா என்ன கிடைக்கும்? புத்தி, பலம், யசோ, தைரியம், நிர்பயத்துவம், எதுக்கும் பயப்படாத நிலை. எனக்கு அதை வென்றாலும் பயம், இது வென்றாலும் பயம்னு இல்லாம எல்லாத்துலேயும் பயம் இல்லாம நின்று எதிர்க்கணும் இல்லையா? அந்த தைரியம் இருந்துட்டாவே போறோம் இல்லையா? அப்ப யசோ தைரியம், நிர்பயத்துவம், அரோகதம், உடம்பு எந்த ரோகமும் இருக்கும், அஜாட்யம், வாக்படுத்துவஞ்ச, பேசுற பேச்சு வாக் சித்தி, ஹனுமத் ஸ்மரணாத் பவேத், ஆஞ்சநேயன் நினைச்சாவே கிடைச்சிருண்டான். அப்பேற்பட்ட ஆஞ்சநேயனுடைய அருளால இந்த 40 ஸ்லோகம் உருவாகுது. ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒவ்வொரு பலனை கொடுக்கும். முக்கியமா நீங்க மத்வ மடங்கள்ல இது பாராயணம் பண்ணிட்டே இருப்பாங்க. இங்க நங்கநல்லூர்ல கூட நடக்குது. அந்த மாதிரி அற்புதமான இந்த ஸ்லோகம் ஸ்துதி உருவாகி முடியுது. மத்வர் வெளியே வர்றார், இவர் சமர்ப்பணம் பண்றார். வெறும் ஆஞ்சநேயன் என்னை மாத்திரம் புகழ்ந்திருக்க தப்பு, ஹரி என்னுடைய இறைவன் தலைவன் அவனையும் சேர்த்து புகழணும்னு அவர் நரசிம்மரோட நகத்தை மாத்திரம் வர்ணித்து 2 ஸ்லோகம் பண்றார். யாரு? மத்வர். அதையும் இணைத்து இது ஹரி வாயு ஸ்துதி அப்படின்னு மாறிச்சு. இதை முக்கியமா இதை ஜபித்து தேன் அபிஷேகம் செய்தால் அவ்வளவு சிறப்பான பலன்களை கொடுக்க வருது. இதை பாராயணம் செய்து யாகம் செய்தால் அவ்வளவு சிறப்பான பலன்கள். இந்த குரோதி வருடத்துல எல்லாருக்கும் நல்லதாகணுங்க. எல்லாருக்கும் எல்லா கஷ்டங்களும் நீங்கணும். ஏன்னா பொருளாதார சுமை கூடுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம பார்க்க போறோம், என்னென்னலாம் வரப்போகுதுன்னு. அப்ப இது எல்லாருக்கும் நிவர்த்தியாகி எல்லோரும் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக நம்ம கோயம்புத்தூர்ல ராம பக்த ஜன சேவா சமிதி கோவை அவர்களுடைய 32ஆம் ஆண்டு ராமநவமி. இந்த வருஷம் ராமநவமி எல்லாருக்குமே சிறப்பானது. ஏன்னா 32 வருட போராட்டத்திற்கு பின் அயோத்தியில் ராமன் எழுந்தருளித்திருக்கான். 500 வருட சரித்திரம் அதுக்கு. ஸோ ராமன் வந்தான், ராமன் வந்திருக்கான். அப்பேற்பட்ட இந்த ராமனுடைய அந்த ஜென்ம தின உற்சவம் இந்த வருஷம் எல்லாருக்கும் சிறப்பு. அதுல இந்த ஹரிவாயு ஸ்துதியை 108 முறை புனశ్చரணம்னு ஒரு விதி இருக்கு. மேலிருந்து கீழே, திரும்பி கீழேருந்து மேலே, திரும்பி மேலேருந்து கீழேன்னு இப்படி மாற்றி மாற்றி உரு செய்வதுன்னு. அதை 108 முறை செய்வதுங்கிறது இன்னி சிறப்பு இல்லையா? அப்படி 108 முறை பாராயணங்களை செய்வித்து ஒரு சிறப்பானதொரு யாகம், அதுவும் நம்ம தமிழ் வருஷ பிறப்பு முடிஞ்ச ரெண்டாவது நாள் நடக்க போகுது. 16ஆம் தேதி, 17 ஸ்ரீராமநவமி, 16ஆம் தேதி இந்த ஒரு சிறப்பான அற்புதமான ஒரு யாகம், எல்லா சகல காரிய சித்திகளையும் கொடுக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேய யாகம் நடைபெறுது. கண்டிப்பாக எல்லாருமே நம்ம சேனல் நேயர்கள், இதை பார்க்குறவங்க, உங்களுடைய நட்புக்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் எப்பயாவது தான் கிடைக்கும். அதே நேரத்தில் ஆஞ்சநேயருக்கு தேனபிஷேகமும் செய்து அதற்குண்டான பிரசாதங்களை அந்த சமிதியினர் உங்களுக்கே அனுப்பி வைப்பாங்க. நாங்கள் எப்படி சார் கான்டாக்ட் பண்ணுறதுன்னா, இதில் நம்பர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, இந்த நம்பருக்கு கூப்பிட்டு சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எங்கே நடக்குது, அதற்குண்டான சேவா கட்டணம், சங்கல்ப சேவா கட்டணம் என்ன, எல்லா விவரங்களையும் உங்களுக்கு அதில் தெரிவிப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா எல்லா வளங்களையும் நலங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆஞ்சநேயருடைய யாகம். அதுவும் இந்த குரோதி வருடத்தில், குரோதினா குரோதம், அடுத்தவங்க நம்ம மேலே குரோதம் வச்சுட்டாலும் பிரச்சனை, நமக்கு குரோதம் வளர்ந்தாலும் பிரச்சனை. ஸோ எந்த குரோதங்களும் நம்மை தாக்காம, எதிரிகள் பயம் இல்லாமல், ஆரோக்கிய ரீதியாக ஐஸ்வர்ய ரீதியாக நம்ம காரியங்கள் எல்லாம் சித்தியாக இந்த ஒரு யாகத்துல நம்ம சேனல் அன்பர்கள் எல்லாரும் கலந்து கொண்டு இறைவன் அருளையும் ராமபிரானுடைய, முக்கியமாக இந்த வருஷம் ராமபிரானுடைய அருளையும் நீங்கள் எல்லாம் பெறணும்னு உங்களுக்கு எல்லாம் அன்புடன் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் சார். ஏன்னா குரோதி வருடம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு டவுட் இல்லாம நல்லபடியா அது அமையணும்னு நீங்க ஒரு அருமையான ஒரு யாகம் வளர்க்க போறீங்க. அந்த யாகத்துல எல்லாருடைய பங்கும் இருக்கட்டும். நன்றிகள்.
நன்றி.